Hello friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சித்திரை ஃபஸ்ட்டு. ஸோ சித்திரைக்கனி அன்னைக்கு நாங்கள் எப்படி சாமி கும்பிட்டோம், வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நாளே வந்து பார்த்திங்கன்னா சித்திரை 1 வர்றதுக்கு முன்னாடி வீடெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு, அதுக்கப்புறமா நைட்டே வந்து கண்ணாடிக்கு முன்னாடி வந்து தாம்பழத்தட்டில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து முக்கனி மெயினாக என்ன ஃப்ரூட்ஸ் வைக்கிறோமோ இல்லையோ முக்கனி வந்து எடுத்து வச்சுருவோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அக்காவங்க அவங்கவுங்க வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இந்த டைம் வந்து நாங்கள் திருவிழா முடித்தது அம்மா வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்றதுனால அம்மா வீட்டிலேயே தான் நாங்கள் 3 பேருமே செலிப்ரேட் பண்ணோம். அம்மா கூட சேர்ந்து அம்மா வீட்டில் பண்ணுறது எல்லா, அதுவும் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப சூப்பராக வந்து இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து நாங்கள் ஹஸ்பண்ட்லாம் வந்து தீபம் ஏற்ற சொல்லிட்டோம். ஏன்னா வீடு அப்படியே இருக்கக்கூடாது அப்படின்றதுனால. ஆனால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் வந்து நைட்டே வந்து கண்ணாடிக்கு முன்னாடி வந்து நம்ம முக்கனி பழம் வாங்கி வச்சுட்டு, அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச பழங்களும் வாங்கி வச்சுட்டு, வாழைப்பழம், மாம்பழம், அதுக்கப்புறமா பலாப்பழம் மெயினாக வந்து வைக்கணும். அப்புறம் ஆப்பிள், ஆரஞ்சு, நமக்கு என்ன பழம் வேணுமோ வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் பணம், அதுக்கப்புறமா அரிசி, பருப்பு, மஞ்சள், நகை, பணம் இதெல்லாம் வந்து வச்சுட்டு நம்ம எந்திரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சித்திரை ஃபஸ்ட்டு அன்னைக்கு, புது வருஷத்து அன்னைக்கு நம்ம வந்து முழிக்கும்போது அதில் முழித்தோம் அப்படின்னா இந்த வருஷம் வந்து நமக்கு ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்கும், எதுக்கும் குறைவில்லாமல் நமக்கு வந்து நிறைவாக இருக்கணும் அப்படின்றதுனால மட்டும்தான் இந்த ஒரு ஐதீகத்தை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வரோம். நிறைய பேருக்கு இந்த மெத்தட் வந்து தெரிஞ்சிருக்காது. பட் இப்போ இருக்க ஜென்ரேஷன் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணலைன்னா நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாளே நாங்கள் எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்ததுமே நாங்கள் மட்டும் இல்லை, குட்டீஸுங்களையும் கண்ணாடியில் தான் பார்த்து முழிக்க சொல்லிவிட்டு தொட்டு கும்பிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்தோம். அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வீட்லேயும் பூஜை போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சுவாமியே சரணமையப்பா. ஓம் நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி
வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா.
ஓம் நமோ நமசிவாய வாழ்க. ஓம் சச்சிதானந்தமே வாழ்க. ஓம்
சத்குருநாதரே வாழ்க.
ஓம் முருகா போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி. ஓம்
குட்டீஸுங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி விட்டுட்டோம். அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக வந்து ஏதாவது போடலான்னு பார்த்தோம். எல்லாமே பொங்கலுக்கே போட்டு எல்லாம் அடித்தாச்சு. ஸோ அதனால் சரி இருக்கிற ட்ரெஸ்லாம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகும்போது எல்லாம் புதுசு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே புது வருஷத்து அன்னைக்கு நாங்கள் போடுறோமோ இல்லையோ குட்டீஸுங்களுக்கு மெயினாக வந்து எடுத்து வச்சுருவோம். அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு குளிக்க வச்சுட்டு நார்மலாக ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வந்து போட்டு விட்டுட்டு நாங்களும் வந்து ரெடி ஆகிட்டு தீபம்லாம் ஏற்றி உட்காந்து பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பூஜை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 1 hour ஒரு 2 ஹவர்ஸாவது வந்து உட்காந்து பூஜை பண்ணுவோம். ரொம்ப வந்து மனசார வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறமா அந்த இடத்த விட்டு எழுந்திருப்போம். அவ்வளோ எங்களுக்கு வந்து திருப்தியாக இருந்தால் அவ்வளோ நேரம் வந்து சாமி கும்பிடுவோம். அது 3 பேர் சேர்ந்துட்டோம் அப்படின்னா மந்திரங்கள்லாம் சொல்லிகிட்டே தான் இருப்போமே தவிர ஸ்டாப்பே பண்ண மாட்டோம். அவ்வளோ நேரம் வந்து நாங்கள் சாமி கும்பிடுவோம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் யார்கிட்ட இருந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதே அம்மா வந்து எங்களுக்கு இப்போ வரைக்குமே ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே பெண் குழந்தைங்கள் வந்து வீட்டில் வந்து ரொம்ப நேரமாக தூங்கக்கூடாது, சீக்கிரமாக எழுந்திரிச்சிடணும், ஏர்லி மார்னிங் வந்து எழுந்திரிச்சிடணும், 5 மணிக்கு மேலெலாம் தூங்கக்கூடாது அப்படின்னு இப்போ வரைக்குமே அம்மா வந்து சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அம்மா 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அக்கா வந்து அதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி நாங்களும் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கோம். நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தான் நம்மளோட குழந்தைங்களும் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சாமி கும்பிட்ற விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கு நம்மளோட ஜென்ரேஷனுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டே தான் இருக்கணும். அவங்களும் அப்போ தான் அது நம்பிக்கையோடு வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இன்றைக்கி குட்டீஸுங்க எல்லாருமே சேர்ந்து உட்காந்து அந்த மந்திரங்கள்லாம் சொல்லும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ணன் பசங்க எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. எல்லோரும் நீட்டாக கிளம்பிட்டு வந்துட்டாங்க கோயிலுக்கு போகிறதுக்கு. இன்றைக்கி சித்திரை ஃபஸ்ட்டு அப்படின்றதுனால கோயிலுக்கு போகிறதுக்காகவும் பிளான் வந்து பண்ணி வச்சுருந்தோம். அம்மா மார்னிங்கே வந்து சக்கரை பொங்கல் வந்து வச்சுட்டாங்க. ஸோ அதனால் குட்டீஸ்ங்களுக்கு சாமி கும்பிட்டு ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் வந்து கொடுத்துட்டு மகாலட்சுமிக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து பூஜை போற்றி அர்ச்சனை எல்லாம் கலசம்லாம் வச்சு சாமி கும்பிட்டதுக்கப்புறமா அவங்களுக்கு படைச்சிட்டு நாங்கள் வந்து குட்டீஸுங்களுக்கு எடுத்து கொடுத்தோம். அவங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்ச இதை வந்து பொங்கலை வந்து பார்த்திங்கன்னா காக்காவுக்கு வந்து வச்சாச்சு. அம்மாவுக்கு மார்னிங்கே வந்துட்டு சாதம், சாம்பார், அப்பளம் எல்லாமே வந்து காயெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் சாமி கும்பிட்டு முடித்ததும் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு வந்து ரெடியாக வந்து கிளம்பிட்டோம். ஸோ ஒரு குழந்தை ஒரு குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அக்ஷுக்குட்டி வந்து பூஜை பண்ணானா அடுத்து நான் தான் பண்ணுவேன்னு பிரணவ்குட்டி ரெடியாக இருந்தான். அதுக்கப்புறம் லாவண்யாவும் ரெடியாக இருந்தான். 3 பேருமே வரிசையாக உட்கார வச்சு மந்திரம்லாம் சொல்லி கொடுத்தோம். இப்போ இருந்தே அவங்க வந்து மந்திரம் சொல்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து அப்பா தான் உடைப்பாங்க. அதனால் அப்பா வந்து தேங்காய் உடைச்சதுக்கப்புறம் அப்பா தான் அந்த தீபாதாரணம் அதெல்லாம் வந்து காட்டுவாங்க.
வந்து காமிச்சு அப்பா காலில் விழுந்து குட்டீஸுங்க எல்லாருமே ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கையில் 5 5 ரூபா வந்து அப்பா கொடுத்தாங்க. ஸோ நம்மக்கிட்ட என்ன பணம் இருக்கோ அதை வந்து குட்டீஸுங்கள்ட்ட கொடுத்து இதை பத்திரமா வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இது வந்து தாத்தா கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஞாபகமாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவங்கவுங்க பேக்கில் வாங்கி போட்டு வச்சுக்கிட்டாங்க. இந்த வருஷத்துக்கு இந்த அமௌண்ட்டு தான் கிடச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ். அதனால் ஸோ அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமிலாம் கும்பிட்டு அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு.
Pranav.
Hello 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 hi.
hi Uma.
Mariamman கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். குட்டீஸுங்க எல்லாம் ஜாலியாக சாமி கும்பிட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சரி அவங்கள பேக்கரி கூட்டிகிட்டு போய் சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு போகலாம், ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்க. ஜூஸு, பப்ஸு, ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு.
இவி குடிச்ச.
அவங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுறத பார்த்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. எங்கேயாவது இந்த மாதிரி நாங்கள் சேர்ந்து வெளியில் போனோம் அப்படின்னா வந்து அந்த டேவே எங்களுக்கு வந்து மெமரபிள் டேவாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி சித்திரை ஃபஸ்ட்டு வருஷத்தில் ஃபஸ்ட் நாள் வந்து எங்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்து அமைஞ்சிருந்தது. ஸோ நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, எப்படி வந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாலும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு பிளாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.